பாலியல் விடுதி மருத்துவமனை கொல்கத்தா கொடூரத்தில் அன்றிரவு நடந்தது என்ன? பிரான்சில் பதிவான வெடிப்பு சம்பவம், சிசிடிவியில் அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கனடாவில் விலைவாசியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெளியான நற்செய்தி. இந்திய கடற்படைக்கு வரும் அமெரிக்காவின் ஆயுதங்கள்.
தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள்.
கொல்கத்தா சம்பவம் குறித்த விசாரணை தகவல்கள் வெளியாகியுள்ளது. கொல்கத்தா ஆர்ஜிகார் மருத்துவமனையில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள குற்றவாளி சஞ்சய் ராய் மட்டும்தான் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார் என்று சிபிஐ நடத்திய ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து சஞ்சய் ராய் சம்பவம் நடந்த அன்று மருத்துவமனைக்குள் நுழைந்த கண்காணிப்பு கேமரா பதிவு வெளியாகியுள்ளது. அதில் சஞ்சய் ராய் அதிகாலை ஒன்று மூன்று மணிக்கு கழுத்தில் ப்ளூடூத் ஏர்போன் மாட்டிக்கொண்டு குடிபோதையில் மருத்துவமனைக்குள் நுழைவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரிடம் நடத்திய விசாரணையில் மருத்துவமனைக்கு வருவதற்கு முன்பு நன்றாக மது அருந்திவிட்டு சோனாகஞ்ச் பாலியல் விடுதிக்கு சென்றுள்ளார். அங்கிருந்துவிட்டு அதே குடிபோதையில் மருத்துவமனைக்கு வந்துள்ளார். அவன் செமினார் அரங்கத்திற்கு சென்றபோது பெண் வைத்தியர் தனியாக உறங்கிக் கொண்டிருந்ததை பார்த்தவுடன் குடிபோதையில் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்துள்ளார் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சஞ்சய் ராய் மற்றும் மருத்துவக் கல்லூரி முதல்வர் சந்தீப் கோஷிடம் உண்மை கண்டறியும் சோதனை நடத்த கொல்கத்தா சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிரான்சில் யூத சபை ஒன்றுக்கு வெளியே நடந்த தாக்குதல் தொடர்பில் நடத்தப்பட்ட சோதனையில் அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி காத்திருந்துள்ளது. குறித்த வெடிப்பு சம்பவமானது மான்ட்வெலியரின் அருகே உள்ள கடலோர பகுதியான லாக்ரேண்டே மோட்டிலுள்ள பெத்யாகோவு சபைக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் வெடிப்பு இடம்பெற்ற சம்பவத்தில் இருந்த பாதுகாப்பு கேமராவில் சந்தேக நபர் ஒருவர் பலஸ்தீன கொடியொன்றை வைத்திருப்பது பதிவாகியுள்ளது. இதன்படி இந்த வெடிப்பு சம்பவமானது பயங்கரவாத தாக்குதல் என்பது விசாரணைகள் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னர் பிரான்சில் யூதர்களின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு பின்னால் பாரிய நோக்கம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த தாக்குதல் சம்பவத்தில் காவல்துறை அதிகாரி ஒருவர் காயமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு சம்பவத்தின் பின்னணியில் அந்நாட்டில் யூத மக்கள் மீதான தாக்குதல்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்றும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது.
கனடாவில் தள்ளுபடி விலையில் மளிகை கடைகள் பலவற்றை திறக்க பிரபல நிறுவனம் ஒன்று தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகிறது. கனடாவின் பிரபல சில்லறை வர்த்தக நிறுவனமான லோப்லோ இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. அதன்படி நோ நேம் ஸ்டோர்ஸ் என அழைக்கப்படும் இந்த கடைகளில் முதல் மூன்று கடைகள் எதிர்வரும் மாதம் வின்சோ, கத்ரின்ஸ் மற்றும் புரோக்வில்லே ஆகிய இடங்களில் திறக்கப்பட உள்ளன. குறித்த கடைகள் காலை பத்து மணி முதல் மாலை ஏழு மணி வரைதான் இயங்குவதுடன் ஆயிரத்து முன்னூறு வகையான பொருட்களையும் கொள்வனவு செய்ய முடியும். இதேவேளை மற்ற கடைகளில் கிடைக்கும் பொருட்களை விட இங்கு கிடைக்கும் பொருட்கள் இருபது வீதம் வரை தள்ளுபடியில் கிடைக்கும் என்பது சிறப்பம்சமாகும். இந்த நிலையில் விலைவாசியால் உணவுப் பொருட்கள் வாங்க கஷ்டப்படும் கனேடியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இச்செய்தி அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா அமெரிக்கா உறவில் ஆயுத பரிவர்த்தனையில் இரு நாடுகளும் தீவிரம் காட்டி வரும் நிலையில் இந்தியாவிற்கு நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு ஆயுதங்களை விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இந்த விற்பனை ஒப்பந்தத்தை அங்கீகரித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்தில் ஏ என் எஸ் எஸ் கியூ ஐம்பத்து மூன்று G, A N S S Q அறுபத்தி இரண்டு எஃப் மற்றும் A N S S Q முப்பத்து ஆறு ஆகிய நீர்மூழ்கி எதிர்ப்பு சோனாபாய் கருவிகள் இந்தியாவிற்கு விற்கப்பட உள்ளது. இந்திய எல்லையில் சீன ஆதிக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த கருவிகள் இந்தோ பசிபிக் கடற்பகுதியில் இந்தியாவின் பாதுகாப்பு திறனை மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்த பயணத்தின் போது அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின், தேசிய பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமெரிக்க அதிபரின் உதவியாளர் ஜாக் சல்லிவனையும் சந்தித்துள்ளதுடன் பாலஸ்தீன போர் விவகாரம் உள்ளிட்டவற்றை குறித்து அவர்களுடன் கலந்துரையாட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.